இங்கே பாருங்க மக்களே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சூரி கத்தி, பிச்சுவா கத்தி, அந்த மாதிரி கத்தி கத்தி இருக்கு எல்லாமே. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு செமையா இருக்குல்ல. கோப்பட்டா உறைவாள் என்னங்க தகப்பன்னு சவுண்டு தான் வருது, அம்பு பாஞ்ச பாடு இல்லை. வாங்க, ஏதோ ஏதோ பண்ணுறாங்க பார்ப்போம்.
ஹிந்தி தெரியாது.
மாஸ்டர் ஊதுறாரு பாருங்க, எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
அவ்வளோதான்
ஆத்தாடி பயங்கரமாக போகுது.
சார். இதுக்கு பேர் வந்து ஊதுகொல்லி அப்படின்ட்டு.
ஊதுக்குள்ளி ஏன் இருக்கா?
இதுதான்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த முள்ளு வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால் உங்களுக்கு சாம்பிள் பண்ணி காட்டுறேன்.
சரிங்க ஜி.
பட் இந்த முள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்களுக்கு கூர்மையாக இருக்குது, தெரியுதுங்களா? இதை வந்து நம்ம ஊத முடியாது, இங்கே ஊத முடியாது. பட் பழைய காலத்து மனிதர்கள் வந்து வேட்டையாடுறதுக்கு, விலங்குகளை நம்ம கொல்றோம் அப்படின்னா இந்த ஆயுதம் நமக்கு வேணும்.
வெளி
அப்போ வச்சு ஊதுனோம் அப்படின்னா அந்த விலங்குகளை நம்ம கொல்றதுக்கோ இல்லை எதிரியை தாக்குறதுக்கோ இந்த ஆயுதம் நமக்கு பயன்படுத்தணும்.
ஓகே ஓகே.
அந்த காலத்தில் துப்பாக்கிலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆதி மனிதர்களை உருவாக்கின ஒரு ஆயுதம் தான் இந்த ஊதுகொல்லி அப்படின்ட்டு.
ஆ சூப்பர் சூப்பர்.
இப்போ வந்து இது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு, ரொம்ப ரொம்ப ரேர் பீஸ் தான் இது.
ஆமாம், யார்ட்டு இல்லை.
பட் இப்போ வந்து இந்த இதுக்காக நம்ம கொண்டு வந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
பார்க்கலாமா மக்கள்? இது ஃபோர்ஸ், நீ ஊதுற ஃபோர்ஸில் தான் போகும்.
ஃபோர்ஸ் டான்ஸ் இந்த டம்பட் வாசிப்பாங்க பாருங்க, அந்த இதுதான் நம்ம இப்போ இங்கேருந்து இங்கே தான் ஊதுனேன்.
அதான் அதான் ரைட். இது அட்டை தான் அது.
இது வந்து நார்மல் தாங்க சார்.
ஆ
இது வந்து நார்மல் ஸ்க்ரூஸ் தான், ஸ்க்ரூஸ் ரைட் பண்ணி வச்சு. இது வந்து முள்ளு நமக்கு.
சவாஸ். பார்த்தீங்களா மக்களே, இதெல்லாம் நம்மளுடைய ரொம்பையும் பழமையான கருவி இங்கே இருக்குது பாருங்க. இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன பரவாயில்ல, நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. சூப்பர்ண்ணே.